மாணவ மாணவிகள் மீது இதுதான் படிக்க வேண்டும் என்று பெற்றோர்கள் திணிக்கக்கூடாது என சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் அரசு சார்பில் பிளஸ் ஒன் மாணவிகளுக்கு வழங்கப்படும் விலையில்லா சைக்கிள் வழங்கும் தொடக்க விழா புதுக்கோட்டை அரசு ராணியார் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. விழாவில் பேசிய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, கடந்த காலங்களில் பிளஸ் ஒன் மாணவ மாணவிகள் தங்களுடைய பிளஸ் ஒன் வகுப்பை முடிந்த பிறகுதான் சைக்கிள்கள் வழங்கப்படுவது வழக்கம். ஆனால் திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு முன்கூட்டியே மாணவ மாணவிகளுக்கு அரசு சார்பில் விலையில்லா சைக்கிள்கள் வழங்கப்பட்டு வருகிறது. தற்போது மாணவ மாணவிகளுக்கு அரையாண்டு தேர்வு நடைபெற்று வருகிறது. தேர்வு நடைபெறுகிறது என்று தெரிவித்திருந்தால் நாங்கள் இந்த விழாவை ரத்து செய்து தேர்வு முடிந்த பிறகு வைத்திருப்போம். இருப்பினும் விலையில்லா சைக்கிள் வழங்கும் விழா மாணவ மாணவிகளுக்கு பயன்பெறும் என்பதால் தற்போது மாணவ மாணவிகளுக்கு சைக்கிள்கள் வழங்கப்பட்டு வருகிறது. மாணவ மாணவிகள் இதுதான் படிக்க வேண்டும் என்று அவர்களுடைய பெற்றோர்கள் தங்களுடைய விருப்பத்தை மாணவ மாணவிகள் மீது திணிக்கக்கூடாது. அவ்வாறு திணிக்கும் போதுதான் மாணவ மாணவிகளுக்கு மன அழுத்தங்கள் ஏற்பட்டு சில விபரீத பிரச்சனைகள் ஏற்பட்டு வருகிறது என்று அப்போது அவர் தெரிவித்தார்.